பேசியிருந்தாங்க. ஆண்களா பெண்களா, வலிமை மிகு சிறப்பு மிகு இதெல்லாம் நம்ம வேண்டாம். நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பது புகழ் சேர்ப்பது ஆண்களா பெண்களா? கொஞ்சம் முதல்ல ஆண்களே பார்ப்போம். ஆண்கள் எவ்வளவு பெருமை சேர்த்திருக்கிறார்னா, நம்ம இன்னைக்கு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கோம்னா, நம்முடைய இமயமலை பிரதேசத்துல கார்கில்ல பனிமலை பிரதேசத்துல நின்று இன்றைக்கு நம்மை காத்து கொண்டிருப்பது யாருன்னா ஆண்மகன் என்பதை மறந்து விடக்கூடாது. அமரன் படம் போய் பார்த்தா தெரியும். ஏன்னா இமயமலை பிரதேசத்துல ராணுவ வீரர்கள் கொட்டும் பனியில கால்கை உறைஞ்சு போயிடும். அதுல நின்று இந்த நாட்டை காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஈடு என எதுவுமே கிடையாது. அதான் ராணுவ வீரர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்தால யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா காவல்துறை. ஏன்னா நம்ம எல்லாம் லீவு நாள்ல வீட்டுல சந்தோஷமா இருக்கோம். தீபாவளி பொங்கல்லாம் வீட்டோட உட்கார்ந்து வெடிய போடுறோம், தீபாவளி ஸ்வீட் சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்றோம். ஆனா அன்னைக்கு தான் அவங்களுக்கு ஃபுல் டியூட்டி. அதுலயும் இந்த தடவை மாதிரி வேற எந்த வருஷமும் வரல. ஏன்னா முப்பதாம் தேதி தேவர் ஜெயந்தி விழா, எல்லாரும் அங்க போயிட்டாங்க. போயிட்டு இங்க வர்றதுக்கே தீபாவளிக்கு நேரம் ஆயிட்டு இருந்தாலும் அந்த கடமையை செய்கிற அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்ம அடுத்தது அடுத்து என்ன அப்படின்னா சிறைத்துறையை பாராட்டணும். ஏன்னா சிக்கல் பிடிச்ச அவ்வளவு பேர் அங்கதான் இருக்கான். ஏன்னா அவ்வளவு பேரை பாதுகாக்குது. அதாவது ஊர்ல ஒரு நாலு பேர் இருந்தாங்கன்னா சரி, இந்த அவ்வளவு பேர்த்தையும் பிடிச்சி அங்க கூட்டி போட்டு அவங்கள இவங்க பார்க்கணும்னா எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது உண்மையிலே அங்க போய் பார்த்தாதான் தெரியும். எவ்வளவு மொல்ல மாதிரி எப்படிப்பட்டவெல்லாம் இருப்பாங்கன்னு நம்ம அங்க போனாதான் தெரியும். அவங்களெல்லாம் பாதுகாக்கக்கூடிய சிறைத்துறையினுடைய காவலர்களுக்கும் அந்த அதிகாரிகளுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். அதை விட ரொம்ப பாராட்டுறது யாருன்னா நம்முடைய தீயணைப்புத்துறை. ஏன்னா தீ பிடிச்சிட்டுனா உள்ள போறது எவ்வளவு சங்கடம். அதுலயும் இப்ப என்னன்னா சரி உடனே ஃபயர் சர்வீஸ் நூத்தி ஒண்ணு நூறுக்கு அடிச்சிடலாம். எங்க வீட்டுல எல்லா இதுலயும் இந்த மாதிரி வந்து சங்கடமான இதுல போய் அதுல விட இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா பேரிடர் நவீன படை என்ற ஒரு படை இன்னைக்கு கூடங்குளத்துல இருக்கு. பேரிடர் வரும்போது மக்களை காக்கின்ற ஒரு காக்கும் அரணாக ஆண்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி என்ன பணியாலும் சரி, நாட்டை பாதுகாக்குது ஆண்கள், வீட்டை பாதுகாக்குது ஆண்கள். வீட்டுல ராத்திரி பகலா இருந்து ஒவ்வொரு கூர்க்கா எங்கேயாவது கூர்க்கா எந்த கூர்க்காவாவது பெண்ணை பார்த்துருக்க முடியுமா? வாட்ச்மேன் பாருங்க, நைட் வாட்ச்மேன் எங்கேயாவது பொம்பளை போட முடியுமா? ஆனா என்ன அப்படின்னா போலீஸ்ல நைட் பீட்டு பெண்களை போடுதாங்க நிறைய இடங்கள். ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. அப்ப எந்த வழியில பார்த்தாலும் சரி, ஒரு நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பது யாருன்னா இந்த பெண்கள்கிட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கு. குடும்பத்துல பாத்தீங்கன்னா மாமியா மருமகன் சண்டை இருக்கு. அடுத்தால ரெண்டாவது இந்த பொம்பளையில அவ்வளவு இந்த சீரியலுக்குள்ளேயே போய் சிக்கி கிடக்கா.
நான் அன்னைக்கு சிவகாசி பக்கம் நிகழ்ச்சி முடிஞ்சு ராத்திரி ஒரு ரெண்டு மணிக்கு வரேன். ஒரு நானூறு பொம்பளையார் உட்காந்து சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் என்ன படம்னு பார்த்தா படையப்பா படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் பார்த்தேன் நல்ல படம் பார்க்கட்டும் பார்க்கட்டும் அப்படின்னு நான் பார்த்தேன். எல்லாரும் சேர் உட்காந்துருக்காங்க, ஒரே ஒரு பொம்பளையே சேர் போட்டு உட்கார வச்சிருந்துச்சு. நான் பார்த்தேன் ஊர் பிரசிடண்டா இருக்கும் போல தெரியுது, ஒரு வணக்கத்தை போட்டோம்னா அடுத்த நாள் நிகழ்ச்சி கூப்பிடுவாளேன்னு சொல்லி ஒரு வணக்கத்தை போட்டால் வணக்கம் போடலை. நான் பக்கத்துல போய் பார்த்தா பக்குன்னு பயந்துட்டேன். என்னன்னு பார்த்தா கையை ரெண்டையும் கட்டியிருக்கு, நாடியில கெட்ட போட்டிருக்கு, கண்ணுல சந்தனத்தை வச்சிருக்கு, நெத்தியில ஒரு ரூபா வச்சிருக்கு, மூக்குல பச்சை வச்சிருக்கு, பக்கத்துல பத்தியும் கொளுத்தி வச்சிருக்கு. அப்பதான் ஒருத்தன் கேட்டேன், யாருன்னா? இல்ல அக்கா கிளம்பிட்டான்னா. மூதி கிளம்புன அக்கா வச்சா படத்தை பாக்கிய என்ன? அவன் சொன்னா பையன் பூடான்ல இருக்கான், புறப்பட நாலு நாள் ஆகும், நாங்க ஏன் சும்மா இருக்க வந்து சினிமா போட்டு பார்க்கணும்னா. சரி அக்கா வீட்டுக்குள்ள வச்சிருக்க வேண்டியதானே. என்ன இல்ல ஒத்தையில இருக்கா பயப்படுவாங்க, நாங்க அதனாலதான் எங்களோட வச்சு படத்தை பார்க்கணும்னா. பாருங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, படத்தை பாருங்கன்ட்டு நான் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன். அங்க ஒரு அக்கா ஓடுதா, இங்க ஒரு அக்கா ஓடுதா. ஒரு அக்கா கூப்பிட்டாங்க, வா ஏன் இன்டர்வல் விட்டுருக்கா, எங்க ஓடிக்கிட்டு இருக்கே என்ன? ஒண்ணும் இல்லை தம்பி, நாங்க படத்தை உத்து பார்த்தோமா, நடுவில் அந்த அக்காவை நாய் இழுத்துட்டு போயிட்டுங்க. ஓ படம் உத்து பார்த்தோன்னா நாய் சவத்தை இழுத்துட்டு போயிட்டு. ஏன்னா அந்த பொம்பளை வந்து அவ்வளவு மோசமா இருக்கா. அன்னைக்கு சினிமாவுக்கு போயிருக்கா ரெண்டு பொம்பளை, ஆஹ் சினிமால மழை பெய்யுது. ஒரு பொம்பளை சொல்லுதா ஒருத்திட்ட, ஏக்கா மழை இப்படிலாக்கா பெய்யுது, நான் வெளியெல்லாம் துணியை காய போட்டு வந்தேங்க்கா, முந்தி சினிமால மழை பெய்யுது. இவன் பக்கத்து வீட்டுக்காரன் பேசுறா, நான் வெளியெல்லாம் துணியை காய போட்டு வந்தா மழை வேற பெய்யுத, என்ன செய்யங்க? எது நிழல் எது நிஜம்னு தெரிய மாட்டேங்குது. அதை விட பெண்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பு என்னன்னா, எந்த பொம்பளையும் வீழ்த்ததுக்கு ஒரே ஒரு ஆயுதம் தான். உன்ன மாதிரி அழகான ஒரு பெண்ணை நான் பார்த்ததே இல்லைன்னு போடுங்க, எந்த பெண்ணாலும் சரி அந்த புகழுக்கு மயங்கிடுவா ஒண்ணு. ரெண்டாவது பெண்கள்கிட்ட உள்ள பெரிய ஒரு நல்ல குணம் என்னன்னா பொறாமை குணம். இந்த பொறாமை தான் அவளுக்கு சிக்கலுக்கு சீரழிவுக்கு எல்லாத்துக்கும் காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணம் பணங்கிற அந்த பித்து இன்னைக்கு தான். ஆகவே எந்த அடிப்படையில் பார்த்தாலும் சமுதாயத்துல நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பது ஆண்களே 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 என்று தீர்ப்பினை வழங்கி வாதிட்ட அறிஞர் பெருமக்களை பாராட்டி விடை பெற்றால் ஒரு விளக்கம். ஏன்னா பெண்களையும் கொஞ்சம் யோசிக்கணும். ஐயோ பாவம், பரிதாபப்பட்ட பெண்கள் நாட்டிற்கு வீட்டிற்கு எப்படியெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார்னா பெண்கள் தான். பெண்கள் நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்னா உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா ஜாலியன் வாலாபாக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் வாலாபாக் பஞ்சாப் படுகொலை நடக்கும்போது அந்த துப்பாக்கி குண்டுக்கு பீரங்கி குண்டுக்கு பலியானது நிறைய பெண்கள். அதை விட பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல போர் நடக்கும்போது வெள்ளைக்காரர்களுக்கு பயந்து அந்த பெண்களை எல்லாம் சுட்டு கொண்ட போது அவர்கள் அந்த வீர தீரத்தோடு இருந்தார்கள். இன்றைக்கு தேசிய கொடியை கண்டுபிடித்தது ஒரு பெண்.
அதே மாதிரி அந்த காலத்துல வந்து ஜான்சி ராணி லட்சுமிபாய் தான் எல்லாத்துக்கும் தலைவியாக இருந்து அந்த முதல் இந்திய சுதந்திர போராட்டம் நடத்திருக்காங்கன்னா ஜான்சி ராணி லட்சுமிபாய் தான் தலைமை தாங்கியிருக்கா. வீரமங்கை வேலு நாச்சியார், ராணி மங்கம்மாள், இன்னைக்கு கேடிசி நகர்ல இருக்கக்கூடிய சாலைக்கு பேரு மங்கம்மா சாலை. இப்படிப்பட்ட அற்புதமான பெண்மணிகள் இருந்திருக்காங்க. சங்க காலத்துல எவ்வளவு பெண்மணிகள் எல்லாம் பார்க்கலாம். கவிதை எழுதுறது பெண்கள், நாட்டை நடத்துறது பெண்கள், அரச மாதேவியாக பெண்கள், எல்லா வகையிலும் பெண்கள் இருந்திருக்கிறார்கள். பெண்களுக்கு சிறப்பை நாம் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இதுல குறிப்பா ஒரே ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு பெறலாம் இருக்கிறேன். சோழ தேசத்துல ஒரு பெண் அரசி இருந்தா அவ பேரு கமலினி. அந்த கமலினிக்கு குழந்தை பிறக்கணும். எல்லாரும் குழந்தை பிறக்கணும் குழந்தை பிறக்கணும்னால நானும் அந்த செய்தியை சொல்லி முடிக்கேன். கமலினிக்கு குழந்தை பிறக்கணும். குழந்தை பிறக்கக்கூடிய டைம் ஆயிட்டு, குழந்தை பிறக்க போகுது. அப்ப அரசாங்க ஜோதிடர் வந்து சொன்னாரு, இந்த குழந்தை இப்போது பிறந்தால் அவன் நாசக்காரனா இருப்பான், ஆனால் ஒன்றரை நாழிகை கழித்து பிறந்து,
ஒரு நாளுக்கு அறுபது நாழிகை.
ஆமா அறுபது நாழிகைன்னா இருபத்தோரு நிமிஷமா எவ்வளவு வரும்? ஆஹ் இருபத்தோரு நிமிஷமா இருபத்தி நாலு நிமிஷமா வரும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து பிறந்தால் இவன் வந்து தேசத்துக்கு நல்ல முறையில சமய கோயில்கள் கட்டுவான், சிறந்த சிவபக்தனாக இருப்பான். இது வந்து ஒன்றரை நாழிகை கழியணும்னு சொன்னார் ஜோதிடர். உடனே அந்த பெண் கமலினி என்ன சொன்னான்னா, எந்த குழந்தை இப்போது ஆஹ் ரெண்டரை நாழிகை ஒரு மணி நேரம், ஒன்றரை நாழிகை கழித்து பிறக்கணும்னாரு.
ரெண்டரை நாழிகை ஒரு மணி நேரம். ரெண்டரை நாழிகை ஒரு மணி நேரம். மாத்தி சொல்லிட்டேன். ரெண்டரை நாழிகை.
உடனே அவன் என்ன செஞ்சான்னா, இந்த குழந்தை இப்போது பிறக்க கூடாது, தாதியர்களை கூப்பிட்டா என்னை தலைகளாக கட்டி தொங்க விடுங்கள்னா கமலினிங்கிற அந்த அரசிய மாதேவிய தலைகளாக கட்டி தொங்க விட்டாங்க. ஒன்றரை மணி நேரம் கழிச்சிச்சு. ஒன்றரை நாழிகை கழித்த பிறகு கீழே இறக்கினாங்க. அந்த குழந்தை பிறந்தது. தலைகளாக கட்டி தொங்க விட்டதுனால அந்த குழந்தையினுடைய கண்களில் ரத்தம் ஏறிவிட்டது. குழந்தை பிறகு தாய் பார்க்க அந்த குழந்தையினுடைய இரண்டு கண்களும் செவந்திருந்தது. உடனே தாய் சொன்னா, என்னுடைய கோ செங்கனானா, செங்கனான்கிற அந்த அரசன் பிறந்தான். தாய் இறந்து விட்டாள். தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய குழந்தை இந்த நாட்டிற்கு சிவாலயங்களை கட்ட வேண்டும், ஒரு சிவபக்தனாக இருக்க வேண்டும், நாட்டிற்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தன் உயிரையே கொடுத்த தாய் இருந்திருக்கிறாள் என்று சொன்னால், இந்த நாட்டிற்கும் வீட்டிற்கும் இன்றைக்கு கார்கிலிலே அந்த வீரர்கள் இருக்கிறார்னா அவரை பெற்றுக் கொடுத்தது ஒரு தாய் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவனை கல்யாணம் முடிச்சு நீ தேசத்துக்காக போன்னு சொல்லி அனுப்புனது ஒரு பெண் மனைவி என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே எந்த விதத்தில் பார்த்தாலும் சமுதாயத்துல நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை சேர்ப்பது, புகழ் சேர்ப்பது பெண்களே, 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 தாயே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் நம்முடைய செந்தாமரை கண்ணன் ஐயா அவர்களை இப்போது உரையாற்ற வருகை தருமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். செவிக்கு உணவு முடிஞ்சிருச்சு, வயிற்றுக்கு உணவு வந்து ஏற்பாடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு பேச வச்சா சரி, இருந்தாலும் ஆஹ் இந்த ஆண்கள் பெண்கள் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம நிறைய கவனிச்சோம், சொன்னோம். ஆஹ் இந்த ஆண்மை பெண்மை அப்படிங்கிறாங்க. திருவிக்கா, தமிழர் திருவிக்கா என்ன சொல்றாருன்னா, ஆண்கள் பெண்கள் சொல்றதில்ல, ஆண்மைக்குரிய குணங்கள் பெண்மைக்குரிய குணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பு, இரக்கம், கருணை, இந்த மாதிரி குணங்கள்லாம் வந்து பெண்மைக்குரிய குணங்கள். வலிமை, ஆற்றல், வீரம், இந்த மாதிரி குணங்கள்லாம் வந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது வந்து ஆண்மைக்குரிய குணங்கள். இந்த உலகம் வந்து முழுமை பெறணும்னா இந்த ஆண் பெண் இந்த இரண்டும், ஒரு தலைவன் பாருங்க, ஒரு தலைவனோ ஒரு தலைவியோ உருவாகும் போது அவங்க வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம்? ஒரு பெண் வந்து ஆஹ் தலைவி ஆகும் பொழுது அவங்க வந்து வீரமிக்கவர்கள், வலிமை மிக்கவர்கள், நல்ல முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கிறோம். ஒரு ஆண் தலைவன் ஆகும்போது இவர் நல்லவர், எல்லாத்தையும் அணுகக்கூடியவர், எல்லாரும் போய் அணுகலாம், யார் வேணா கேட்கலாம், ஈவு இறக்க இருக்கிறவர், இந்த மாதிரி அவங்க ஆண்கிட்ட வந்து பெண்மைக்குரிய குணங்களும் பெண்கிட்ட வந்து ஆண்மைக்குரிய குணங்களும் இருக்கும்போது ஒரு முழுமை பெறுது. இதைத்தான் நம்ம வந்து தத்துவங்கள்லையும் ஆஹ் சமயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிவம் சக்தி அப்படின்னு கொண்டு சொல்றாங்க. சக்திங்கிறதே ஆற்றல், ஆனா அது எங்கிருந்து உருவாகுது? சிவத்திலிருந்து உருவாகுதுங்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டும் ஒருங்கிணைந்து ஒரே மாதிரி போன, எனக்கு தெரியல, இந்த சினிமாக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த வடிவேலு டைலாக் உங்களுக்கு சொன்னாங்களா என்னன்னு தெரியல, பட்டிமன்றத்துல மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பத்து மாசம் சுமந்து நீ பத்து மாசம் சுமந்து உங்க அம்மாட்ட கேட்பாங்க தெரியுமா? நீ என்னைய வச்சுக்கிட்டு பலகாரம் என்ன பணியாரம் என்ன, உள்ள ஏதாவது கும்முருட்டா இருந்துச்சு, ஒரு ஏசி உண்டா, ஃபேன் உண்டா, அது அது மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி அவங்களோட குமுறல் ஒரு பாட்டுல கூட வரும், நாங்க தாஜ்மஹால் கட்டி வச்சோம், ஒரு பொண்ணாவது ஒரு செங்கல்லாவது நட்டு வச்சாலான்னு வரும். ஆனா அப்படி கிடையாது. ஆஹ் நம்ம நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி பாரதிதாசன் ஒரு வார்த்தை சொல்றாரு. சும்மா இங்க வர்ற பெரும்பாலான கணவர்கள் வந்து மனைவி பார்த்து, உனக்கு என்ன வீட்டுல ஆக்கி போடுற வேலை தானே, வெளியே வந்து பாரு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, நாங்க எவ்வளவு பாடுபடுறோம் வெயில்ல மழையில அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு பாரதிதாசன் என்ன சொல்றாருன்னா, உணவை ஆக்குதல் உயிர் ஆக்குதல் அன்றோ அப்படிங்கிறார். உணவை ஆக்குதல் இந்த ஆக்குதல் அப்படிங்கிற வார்த்தை வந்து எங்க ஊர் பக்கம்ல ஆக்க சுத்தி போறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது அது நல்லது கெட்டது எந்த இது நடந்தாலும் அந்த உணவை பிடிச்சு ஒரு கட்டி மாதிரி கட்டி அப்படி சுத்தி போடுவாங்க. ஆக்க சுத்தி போடுறதும்பாங்க. ஆக்கை ஆக்கை ஆக்கைன்னு சொல்லுவாங்க. ஒரு வயதுக்கு வர்றாங்க, இல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி, இறப்பு, எல்லா இதுலயும் பாத்தீங்கன்னா அந்த ஆக்க சுத்தி போறதுன்னு. இந்த ஆக்குதல், உருவாக்குதல், இந்த ஆக்குதல்ங்கிறது தமிழ் மொழியில் இருக்கிற அழகான வார்த்தை. அந்த ஆக்குதல்ங்கிற வார்த்தை பெண்மையிலிருந்து தான் வருது. நீங்க ஒரு உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்ததா பெண் குழந்தை பிறந்தான்னு சொல்லும்போது இறைவனோட அருள் இருந்ததுன்னா இல்ல இயற்கையோட அருள் இருந்ததுன்னா ஆண் குழந்தை பிறக்கும். இறைவனே இல்ல இயற்கையே வந்து பிறக்கணும்னா பெண் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்றை ஒன்று முழுமைப்படுத்துவது, ஆண்களும் பெண்களும், ஆண்மையும் பெண்மையும் ஒன்றை ஒன்று முழுமைப்படுத்துவது. அந்த முழுமையில தான் வந்து எல்லாருமே நம்ம நிக்கிறோம். அதனால இந்த போ இந்த போட்டி போராட்டம் இதெல்லாமே ரொம்ப அருமையான விஷயங்கள். ஆனா இது எதை உணர்த்துதுன்னா நம்ம வந்து முழுமையை நோக்கி போகணும். அதனாலதான் அந்த ஆண் பெண் இல்ல இரட்டைத்தன்மையுடையது, இரட்டைத்தன்மையுடையதுதான் இந்த உலகம். இந்த காலையிலேயே நான் ஐயா ஒரு வேற ஒரு நிகழ்வு கூப்பிட்டு இருந்தாரு. அப்போ இங்க இருக்கணும்னாங்க. இதுல ஒரு சின்ன விஷயம், அங்க அன்பு அறிவுங்கிற ஒரு பட்டிமன்றம் நடத்திட்டு வந்தாங்க. அதுல சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஆஹ் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, உயிர் அப்படிங்கிற விஷயம் ஏன் நிலைச்சு நிக்குதுன்னா அது அன்பின் வழியே போகுது, அன்பின் வழியே அன்பின் வழியது உயிரிழை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அன்புங்கிற பெரும்பாலான அந்த அன்பினோட வடிவமா இருக்கிறது பெண்கள். அப்புறம் அறிவினோட வடிவமா இருக்கிறது, நான் வந்து பொத்தா பொதுவா சொல்லணும்னு வச்சுங்களேன், விதிவிலக்குல இருக்கு. அறிவினோட வடிவமா போறது ஆண்கள். இந்த ரெண்டுமே சேர்ந்து இருந்தா தான் வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் தம்பி வந்து கபிலன் வந்து அவரு என்னோட இரண்டாவது பையன் கபிலன், அவர் கேட்டாரு, பட்டிமன்றம்னா எப்படி இருக்கும்பா, எங்களை கூட்டிக் கொண்டு போய் காமிங்க, பட்டிமன்றம்னா எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னாரு. அவரே கிளம்பி வந்துட்டாரு. கிளம்பி வந்து நான் பட்டிமன்றத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இந்த மாதிரிதான் நம்மளோட நாடும் நாட்டு நடப்பும் இருக்குன்னு வச்சுங்களேன். குழந்தைகளுக்கு வந்து தெரியறதே இல்லை. இங்க வந்து அந்த குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு குழந்தைகள் கலந்துக்கிட்டது வந்து எனக்கு உண்மையாலுமே பெருமையா இருக்கு. அது அது போக இந்த அருணா கார்டியாக் கேர் இந்த மருத்துவமனையை பத்தி சொல்லணும். நிறைய போன தடவை நான் சொன்னேன், இந்த பதிவு மறுபடியும் பண்றேன். எல்லாத்தையும் சிரிக்க வச்சு எல்லாத்தையும் மகிழ வச்சு அவங்க ஹாஸ்பிட்டலுடைய மக்கள் தொகையை குறைக்கிறாங்க. எல்லாம் நல்லா இருந்தா நம்ம எதுக்கு வந்து மருத்துவமனையை தேடி வர போறோம்? அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்கள். அவங்க செய்யற சேவையிலையும் டாக்டர் அருணாச்சலம் தானே சார் வல்ல அவங்களும் திருமதி அருணாச்சலம் அவங்களும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த சேவையை ஆட்டிட்டு வர்றாங்க. உண்மையாலும் ஒரு மருத்துவமனையில இந்த மாதிரி ஒரு பட்டிமன்றம் வைக்கிறது ஒரு நல்ல நிகழ்வு. அது நெல்லையில தான் அந்த மாதிரி நடக்குது. நம்ம அண்ணன் இவரு கணபதி சுப்பிரமணியம் பிரச்சனையே வேணாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வச்சுட்டாங்க. அவங்க அம்மா அப்பா கணபதியும் வச்சுட்டாங்க, சுப்பிரமணியத்தையும் வச்சுட்டாங்க. முருகனும் அவரே, கணபதியும் பிள்ளையாரும் அவரே. ஆஹ் நெல்லையினுடைய சொத்து, அவர் நெல்லையினுடைய சொத்து. எங்களை எல்லாம் வந்து நீங்க சிறைச்சாலையிலேயே இருக்க வேணாம், வெளியே வாங்க போதுங்க. நான் அவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், சார் வேணாம் சார், வேலை நிறைய இருக்கு. அட இருக்குங்க, அங்க வேலை இருக்கு, நீங்க வாங்க. எனக்காக என்ன பண்ணுவாருன்னா, லாக்கப் எல்லாம் முடிச்சுட்டு வாங்க, எல்லாத்தையும் கூட்டி கணக்கெல்லாம் சரி பார்த்ததுக்கு அப்புறம் வந்தா போதும்னு ஒரு இது கொடுப்பாரு. அன்பால நம்மளை எல்லாம் கட்டி போட்டவர். அப்புறம் இந்த அணி சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கிற நம்ம சகோதர சகோதரிகள், அப்புறம் சென்னையிலேருந்து வந்திருக்கவங்க, அது போக திருநெல்வேலி மக்கள், நிறைய மக்கள் இங்க நல்லா எனக்கு தெரிஞ்சவங்க. உங்களோட அன்புக்கு தான் நாங்கெல்லாம் பாத்திரமாகிறோம். சிறைகள் சிறைகள் நல்லா இருந்தா கண்டிப்பா சமுதாயம் நல்லா இருக்கும். அது ஒரு இன்னொரு சின்ன வார்த்தை, நான் சிறையில எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன அனுபவம் என்னன்னா, ஏதோ தாயோ தந்தையோ இல்லாதவங்க தான் நிறைய பேர் அங்க இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஆழமா பார்த்தீங்கன்னா, தாயோ தந்தையோ இல்லை. யார் அதிகமா இருப்பாங்கன்னா தந்தையோட தாய் இல்லாதவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னும் நீங்க சிறையை விட்டுட்டு சி சிறார் பள்ளின்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து சமூக நலத்துறையில வரும். அங்க போய் பாருங்களேன், தாய் இல்லாத பசங்கள். அப்போ அன்பா அறிவானா அன்பு அரவணைப்பு இல்லாதவங்க தான் நிறைய பேரு சிறைக்குள்ள தடமாறி வர்றாங்க. அதுவும் வரக்கூடாத இடமெல்லாம் கிடையாது, அங்க வந்து நல்ல விஷயத்தை கொண்டு போகணும். அதனால ஆஹ் இத்தனை நேரமும் நம்மளுக்காக இந்த விஷயங்களை எல்லாம் தந்த அருணா கார்டியாக் கேர் மருத்துவமனை மற்றும் திரு கணபதி சுப்பிரமணியம் மற்றும் அவர்களுடைய குழுவினர் ஆஹ் இங்க வந்து பெருந்திரளாக வந்து இந்த பட்டிமன்றத்தை ஆஹ் கவனிக்க வந்திருக்கும் ஆஹ் பொதுமக்கள், குழந்தைகள், தாய் தந்தையர் அனைவருக்கும் மற்றும் ஆஹ் இதை சிறப்பாக படம் முடிச்சிட்டு இருக்காரு அண்ணன், ரொம்ப நேரம் நின்று அவங்களுக்கும் ஆஹ் ஒளி ஒளி அமைப்பு அனைவருக்கும் எனது நன்றி வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன்.
இப்போ அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்ததுல கபிலன் எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல போறான். வா.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உணர்ந்து பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பறம் பெய்து கொடுங்கூற்றில் கிரடு பின்மாயும் பல வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
இல்ல, நிகழ்ச்சியை பத்தி உன்னுடைய கருத்து என்ன?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஏன் சில இடத்துல எல்லாம் அதிகமா சிரிச்சீங்க?
ஆ, ஏன் சிரிச்சீங்க? நகைச்சுவை உனக்கு பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும். சரி. நாட்டிய பள்ளியினுடைய மாணவர் செல்வங்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அதனுடைய குரு நம்முடைய விசாலாட்சி அவர்களுக்கு தான் ரொம்ப நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கணும். நம்முடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பு செய்கின்ற பெருமைக்குரிய நம்முடைய சிறைத்துறை கண்காணிப்பாளர் செந்தாமரை கண்ணன் அவர்களுக்கு இப்போது சிறப்பு செய்யப்படுகின்றது. சிங்கப்பூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தமிழ்வேல் அவர்கள் இந்த பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.
இந்த நிகழ்ச்சி வந்து இந்த அளவுக்கு சிறப்பான முறையில் நடந்துச்சுன்னா அதுக்கு முக்கிய காரணம் சிவாலய நாட்டிய பள்ளி. அந்த நாட்டிய பள்ளியினுடைய குரு விசாலாட்சி அவர்களுக்கு, நாட்டிய வித்தகி அவர்களுக்கு இப்போது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு சிறைத்துறை கண்காணிப்பாளர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சிங்கப்பூர்ல இருந்து டிஎஸ்டிகே சார்பில் நம்ம செல்வமணி சாருக்கும் நம்ம முத்துசாமி சாருக்கும் சிட்டிசன் வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போது அந்த பரிசு வழங்கப்பட இருக்கின்றது.
பட்டிமன்றத்தை அருமையாக நடத்தி சிறப்பு செய்திருக்கக்கூடிய நம்முடைய கவிஞர் முனைவர் கு. கணபதி அவருக்கு புத்தக பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார் நம்முடைய சிறப்பு விருந்தினர். அருமையான ஒரு பட்டிமன்றத்தை நடத்தி சிறப்பு செய்த நம்முடைய கவிஞர் கு. கணபதி அவர்களுக்கு நன்றி சொல்லி சொல்லிக் கொள்கிறோம். அதே நேரத்தில் சிங்கப்பூரிலிருந்து அருமையான பேச்சாளர்கள் இங்கே வந்து நமக்கெல்லாம் தமிழ் விருந்து படைத்தார்கள். அத்துணை பேச்சாளர்களுக்கும் அருணா கார்டியாக்கர் சார்பிலும் வ உ சி இலக்கிய மன்றத்தின் சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.